ஆண்டவருடைய அருள் கிடைக்கலையேன்னு எதுக்கு கூழுக்கு அழுதேன், நான் பாழுக்கு அழுதேன், பெருமானே உன் அருள் கிடைக்கலையேன்னு ஒரு நாள் கூட ஒரு பொட்டு ஜலம் வரலீங்க என் கண்ணில். என்னங்க அர்த்தம்? உண்மை பொருள் அவனுக்கு விளங்கல. விட்டுட்டு போறதுல அக்கறையாகிறான வழிய கொண்டு போறதுல ஒரு அக்கறையும் இல்லை. கொண்டு போறதுக்கு நம்ம என்ன வச்சிருக்கிற கையிலன்றது கணக்கு பார்க்க வேண்டாமா? கணக்கே பார்க்க நீ பாட்டில் அலட்சியமா இரு. மற்ற அறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீரானால் மரணம் எனும் பெரும்பாவி வந்துடுமே அன்றோ, சற்றும் அதை உம்மாலே தடுக்க முடியாதே. சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லாது எற்றி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். நான் புனைந்துரையேன், பொய் போலேன், சத்தியம் சொல்கின்றேன், உங்கள் மேல் உள்ள இரக்கத்தால் எடுத்துரைக்கின்றேன். நீ வேறு நான் வேறு என்று நினையாது உலகீர். ஐயோ வம்மின் உலகிலீர், வம்மின் உலகிலீர் அப்படின்றார் பெருமான். சம்சாரிகளை சத்தியமாக கரையேற்றுவதற்காக வந்தவர் தான் நம்முடைய வள்ளல் பெருமான். நல்லா புரிஞ்சுக்கணும். சம்சாரிகளை கரையேற்ற, சம்சாரினா யாருங்க? நீனு நானும் தாங்க. கணவன் மனைவி கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை குட்டி இருக்கணும், பேரன் பேத்தி இருக்கணும், உற்றார் உறவினர்கள் இருக்கணும், குடும்பத்தோட வாழணும். அவன் தாங்க சம்சாரிகள். அவங்கள தான் கூப்பிடுறாரு. வம்மின் உலகிலே நீங்க நினைச்சா மரணமில்லா பெருவாழ் வாழலாயா, நானும் வாழ்ந்து காமிக்கிறேன் பாத்துக்கியா, என்ன காப்பி அடியான்றார் பெருமான். நான் என்னென்ன சொல்றேன்னா அது காப்பி அடியா, வேற ஒண்ணும் இல்லையா. அடேங்க ஏங்க இதை விட என்னங்க ஒண்ணு வேலை செய்ய வேணாம்னு சொல்ல, சொம்பியா இருக்கு சொல்ல, வேலை செய்யணும், கடமையை செய்யுங்க, தப்பு இல்லை. ஆனால் கடவுள் மேல் எண்ணத்தை நீங்க மறந்துடாதீங்கோ. எத்தொழிலை செய்தாலும் ஏதவத்தை புரிந்தாலும் உத்தர்மனம் மோனத்துக்கு என்பது இணங்க கடமையில் பால் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதின்னு சொல்லிக்கினே உள்ளத்துல உதடு கூட அசைக்க வேண்டாம், சவுண்டு கொடுக்க வேண்டாம். உள்ளத்துல அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அரிசி ஒலையிலிடாமா.